ஹாய், அனைவருக்கும் இனிய க வணக்கம். My master and practices இந்த தலைப்பில் என்னுடைய என்னை பற்றிய கற்றுக்கொண்ட விஷயங்களை, ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த ஹிந்து தர்மத்தை பற்றிய விஷயங்களை, முக்கியமான முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில் தெரிவிக்கிறேன். ப்ராஸ் அண்ட் ப்ராக்டிக்கல் என்று சொல்கிறோம். ஒரு விஷயத்தை படித்தால் அதை செயல்முறையில் செய்யும் பொழுதுதான் உண்மையான மகிழ்ச்சியும் பயனுள்ள வாழ்க்கையாகவும் அந்த விஷயங்கள் அமையும். அதை போலவே ஆன்மீகமாகட்டும், லௌகீக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய நம் குடும்ப வாழ்க்கையாகட்டும், நல்ல விஷயங்களை படிப்பதோடு இல்லாமல் அதை முயற்சியால், எண்ணங்களால், பிறகு சொல்களால், பிறகு செயல்களால் செய்யும் பொழுதுதான் நமக்கு உண்மையான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. லௌகீகமும் ஆன்மீகமும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரியாவிட்டால் வாழ்க்கை போராட்டமாகவே வாழ்க்கை முழுவதுமே மாறிவிடும். ஆக புரிந்து கொண்டால் everything is easy and possible என்று சொல்வார்கள். For wise everything is easy and possible for wise அப்படிம்பார்கள். ஒரு வடிகட்டிய முட்டாளை கூட ஞான பண்டிதனாக மாற்றக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய புனித மண்ணிற்கு உண்டு. நம்மளுடைய தமிழகத்தை ஆன்மீகத்தில் சிவன் நாடு என்று சொல்கிறோம். அப்பேற்பட்ட பூமியில் நாம் பிறந்ததற்கே மா தவம் செய்து செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிடைப்பதற்கரிய இந்த மனித வாழ்க்கையில் எப்படி wisdom, eternal knowledge, spiritual knowledge என்றெல்லாம் சொல்லக்கூடிய பரிபூர்ண ஞானத்தை பெற வேண்டும் என்பதே இந்த காணொளியின் நோக்கம். நம்மளுடைய ஒன்பது துவாரங்களுக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த தொடர்பை நாம் இடைவிடாத முயற்சி, நல்ல விஷயங்களில் முயற்சி, சொல் செயல் ஒன்றாக இருக்குமேயானால் இந்த பிரபஞ்சம் நமக்கு பரிபூர்ண அருளை புரிய வைத்து நம்மையும் தத்துவம் அசி என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு முழுமையடை செய்யும். இது பற்றிய அடுத்தடுத்து பார்ப்போம்.